நபியல்லா, அல்லாஹ்வுடைய நபியே, லவ் அன்ன பாலஹும் தஅத்தா பஸரஹு, அவர்கள் தங்கள் பார்வையை கொஞ்சம் தாழ்த்தினார்கள் என்று சொன்னால் ரானா, நம்மை பார்த்து விடுவார்களே என்று நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்னேன். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்குத் யா அபூபக்கர், அபூபக்கரே வாயை மூடு, வாயை மூடு, வாயை போட்டு பேசாதே. இஸ்னானி அல்லாஹு சாலிசுஹுமா, நாம் ரெண்டு பேர் தான், அல்லாஹ் மூன்றாவதாக இருக்கிறான். நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், வாஸ்தவம் தான். மூன்றாவது ஒருத்தன் இருக்கிறான், அவன் அல்லாஹ் இருக்கிறான். அவனுக்கு உத்தரவு போட்டு என்னை வர சொல்லி இருக்கிறான். அல்லாஹ் ஆர்டர் பண்ணி நீ புறப்படுன்னு இருக்கிறான். அவன் உத்தரவு பிரகாரம் நான் வெளியே வந்திருக்கிறேன். எந்த கலக்கமும் வேண்டியது, அவங்க நம்மளை கண்டுபிடிக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் நம்ம புறப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ஒன்னா நம்மளை அங்க ஒதுங்க வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஒதுங்க வச்சான்னா என்ன செய்வான்? அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான் அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை உண்டாக்குறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பாடுபட்டாங்க, சமுதாயத்துல வரணும்னு சொல்லி. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறமேலே அந்த ஆளை வந்துட்டாரு. யாரு யாரு அந்த குகையில வந்து, இதெல்லாம் சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அப்படி வந்து பார்த்தாங்க, குகையில அப்படி சிலந்தி வலை அப்படி பின்னி இருந்துச்சு. அவன் சிலந்தி வலையை பார்த்துப்புட்டு சிலந்தி வலை இருக்கிறதுனால உள்ளக்க யாருமே இருக்க முடியாதுன்னாங்க. அப்புறம் புறா வந்து முட்டை விட்டு இருந்துச்சு. இப்படி இதெல்லாம் கதை. இதெல்லாம் இப்படிலாம் நடக்கல வழங்குதா. இதுக்கு எந்த ஒரு Hadhees லையும் இதுக்கு ஆதாரம்லாம் கிடையாது. அவங்க குனிஞ்சு பார்க்க விடல அல்ல, அவ்வளவுதான். ஏன்னா அங்க என்ன வருது, குனிந்தால் பார்த்து விடுவார்கள், அவ்வளவு தெளிவா இருக்குது. சிலந்தி வலை இருந்தா என்ன, சிலந்தி வலை இரும்புலையா இருக்கும், குனிஞ்சு பார்த்தா ரொம்ப கண்டுபிடிச்சிருந்தான் செய்வான். அது சிலந்தி வலை இருந்தா இப்படி அபூபக்கர் ஏன் சொல்றாங்கிறேன். அபூபக்கர் இல்லாத என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கொஞ்சம் குனிஞ்சா தெரியுற மாதிரி நம்ம இருக்கிறோமேங்கிறாங்க. அப்ப தெரிவதற்கு எந்த தடையும் அங்க இருக்கவே இல்லை. அவங்க குனிஞ்சு பார்த்தாங்களா, சிலந்தி வலை பின்னி இருந்துச்சான். இந்த வலை இருக்கும்போது உள்ள போயிருந்தா வலை பிஞ்சிருக்குமே, அப்ப யாரும் உள்ள போகல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நினைச்சிட்டாங்களா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதையில் எழுதியிருப்பாங்க. அந்த புர்தா மாதிரி அந்த புத்தகம் கவிதைகள்ல அதெல்லாம் ஒரு சிலாயத்தை எழுதியிருப்பாங்களே தவிர சஹீஹான எந்த Hadhees நூல்கள்லையும் இந்த சிலந்தி வலை பின்னது புறா முட்டையிட்டதெல்லாம் வரல. அல்லாஹ் நினைச்சான்னா அதெல்லாம் இல்லாம தான் அவன் நினைச்சா இதையும் செஞ்சிருக்கலாம். இப்படி நடந்து இருக்க அல்லாவுக்கு முடியுமானா முடியும். இப்படிலாம் தசவிருப்பு செய்வான் அல்லாஹ், அது ஒரு விஷயம். இதில் நடந்ததுக்கு ஆதாரம் இல்லை. அதான் நீங்க என்ன நினைச்சுக்க கூடாதுன்னா, சிலந்தி வலை மாதிரி ஒண்ணு காட்டி அல்லாஹ் காப்பாத்திருக்க முடியாதுன்னு கேட்கக்கூடாது. முடியும் முடியும், அல்லாஹ் நினைச்சா என்ன செய்வான். அப்படிலாம் ஒருத்தரை காப்பாற்ற நினைச்சான்னு சொன்னா இப்படி ஒரு செட்டப்பும் சிலருக்கு பண்ணலாம், அல்லாஹ் 4 நாள் பண்ணலாம். நம்ம கேட்கறது என்ன தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரித்திரத்தில் இப்ப நடந்ததா, நடந்ததுக்கு ஆதாரம் இருக்குதாங்கிறதா இப்ப கேள்வி. ஆதாரம் இருக்காங்கிறது இல்ல. சிலந்தி வலை பின்னது கிடையாது, புறா முட்டையிட்டது கிடையாது. என்னத்துக்கு இருக்குது? அவங்க குனிஞ்சு பார்க்கல, அவ்வளவு முடிஞ்சு வச்சுக்காத. என்ன செய்யல? அது அபூபக்கர்ல சொல்லணும். இதை யார் சொல்லணும்? நான் கேட்கிறேன், சிலந்தி வலை பின்னதையும் புறா முட்டையிட்டதையும் யார் சொல்லணும்? நானே சொல்ல, ஒண்ணு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும், அல்லது அபூபக்கர் யாரும் சொல்லணும். ரெண்டு பேரும் சொல்லலாம் நமக்கு. அதுல ரெண்டு பேர்கிட்ட கேட்ட ஆயிஷா நாயகி யாராவது சொல்லணும்.
700 வருஷத்துக்கு பிஞ்சி வந்து ஒருத்தர் உட்கார்ந்து எழுதுறான், உட்காந்துக்கிட்டு அங்க குகையில வந்து கிளம்பி எழுதுறான். ரசூலுல்லாஹி காலத்துக்கு 700 வருஷம் பிஞ்சி வந்து உட்காந்துக்கிட்டு இவர் எழுதுறாரு, 700 800 வருஷத்துக்கு பிஞ்சி வந்து எப்படி காப்பாத்துறான்னு தெரியுமா? இப்படிலாம் செஞ்சுதான் இல்ல காப்பாற்ற முடியுமா? சும்மா கிட்டத்துல இருந்துமே கண்ணுக்கு தெரியாம எல்லாம் மறைச்சு விட்ட முடியாதா? கிட்டத்துல கண்ணுக்கு எதுக்கு எதுக்கு போவாங்க, நான் பாட்டு போயிட்டு இருப்பேன், என்னை பார்க்காம நான் பாட்டு போயிடுவேன். எத்தனை பேர் என்னை பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிலாம் நம்ம வாழ்க்கை நடக்கத்தானே செய்யுது. அல்லாஹ் நினைச்சானே எப்படி வேணாலும் காப்பாத்திருப்பான். இது நடக்கல, அதை ஞாபகத்தில் வச்சுக்கிறேன். அடுத்தது அப்ப அந்த கடலோரமாக எப்படி பிரயாணத்துக்கு திட்டம் போடுறாங்கன்னு கேட்டா, இவங்க வந்தாங்க, குகையை பார்த்தாங்க, திரும்பி போயிட்டாங்க, இல்லைன்னு போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அளவு தூரம் வரைக்கும் போயிருப்பாங்க. போனா என்ன போய் ஒன்னும் எதுக்கு காணாம இந்த பக்கம் போயிருக்க மாட்டாங்க போல இருக்கு, வேற பக்கமாக போயிருப்பாங்கன்ற மாதிரி நினைச்சிட்டு போயிருப்பாங்க. அப்படி ஏதோ திரும்பி போயிட்டாங்க. பெருசா ஒண்ணும் எதிர்ப்புலாம் வரல பிரயாணத்துல. அதுக்கிடையில சில கதையெல்லாம் எப்படின்னா, அந்த கோயிலுக்குள்ள போகும்போது அபூபக்கர் என்ன பண்ணாரா, அந்த கால் தடம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, மனுஷன் காலை வச்சு வந்துடக்கூடாது வாங்க, அது தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இப்படி இப்படி காலை தூக்கி வச்சு நடந்தாராம். அது முயல் கால் மாதிரி தெரியுற மாதிரி இப்படியே நடந்து இப்படி போனா இப்படிலாம் கதை. அங்க பாலைவனத்துல பெரட்டி பெரட்டி அடிக்கிற புழுதி புயல்ல நீ என்ன நடந்தாலும் இப்படி கடந்தவொடனே அது மறைஞ்சு போயிடும். நீங்க என்ன மாதிரி நடந்தாலும் அடுத்து ஒரு காற்று வந்துச்சுன்னா அது அப்படியே மறைஞ்சு போயிடும். அவங்க இதுக்காக இப்படி நடந்துட்டு போய் என்னமோ எதிரில் நடக்கிற மாதிரி ஈரமண்ணு நடக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. அங்க புழுதி புயல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. இப்படி கடந்துட்டு போய் பார்த்தா நம்ம தடம் நமக்கு அடுத்த நிமிஷம் இருக்காது. அங்க உள்ள என்னன்னு கேட்டா நம்ம கடந்து போயிட்டு திரும்பி பார்த்தோம்னா நம்ம தடம் இருக்காது. அப்படி மண்ணை புரட்டி போடுற இடத்துல இப்படி இப்படி நடந்தாங்க. என்னமோ ஹிக்மத்தெல்லாம் வச்சுட்டு ஓட்ட ஓட்டையா இருந்துச்சான். 72 ஓட்டை, ஒவ்வொரு ஓட்டையா சட்டையை கிழிச்சு வச்சு அடைச்சாங்களாம். ஒரு ஓட்டைக்கு ஒண்ணுமே கிடைக்கலையா, காலை வச்சு காலை கையா காலை பல மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் இல்ல, இது பாம்பு வந்து கொத்துனுச்சா அவங்கள, இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் இருந்தால் செஞ்சிருப்பாங்க அவங்க, அது ஒரு விஷயம். அப்படிலாம் இங்க இல்ல. குகையில பாம்பு இருந்ததாகவோ கடிச்சு இதெல்லாம் சரியான Hadhees கள்ல கிடையாது. பரவலா சொல்றாங்க. குகையில போய் தங்குனதுக்கு சரியான Quran ல இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. அதை வந்து இந்த சம்பவங்களுக்கு வந்து அவங்க பாத்துருவாங்கன்னு சொன்னதுக்கு ஆதாரம் இருக்குது.
வெளியே கூட்டம் எதிரிகள் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க, தூங்கிட்டாங்க.
மண்ணள்ளி போட்டாங்க, அதெல்லாம் சரியான Hadhees கிடையாது. அதை வீட்டை விட்டு வெளியேறும் போது அது வந்து அப்படியே கூட்டமா ரெண்டாங்க சுத்தி வளைச்சுக்கிட்டு வெளியே போறது ரசூலுல்லாஹி அவ்வளவு ரகசியமா வச்சிருந்தாங்க, எவனுக்கும் தெரியாது. என்னமோ ரசூலுல்லாஹி வீட்டுல யாரு இருந்தாலும் எல்லாத்தையும் அபூபக்கர் வீட்டுல உள்ளாலே வெளியே போய் சொல்றாங்க. அவ்வளவு காது காது வச்ச மாதிரி ரகசியமா வச்சிருந்து ரகசியமா கிளம்பி நினைஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. இதுக்கு ஒரு இதுலயும் ஒரு என்ன செய்யறாங்கன்னா, வெளியே வரும்போது அவங்க தெரிஞ்சு வச்சான் முன்னாடியே, அப்படி சுத்தி நின்றாங்களாம். அவங்க வாட்டு வெளியே வந்தாங்களா யாரு கண்ணுல தெரியலையா. அந்த முகத்துல எல்லாம் வந்து மண்ணள்ளி போட்டு வந்தாங்களா, ஒருத்தருக்குமே தென்படாம தப்பி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல.
அல்ல அப்படிலாம் தெரியாம செஞ்சு இருப்பாங்க விஷயம் வேற. சரித்திரத்தை அப்படி சொல்லக்கூடாது. சரித்திரம்னா நடந்திருக்கணும், நடக்க முடியாதான். ஏன் அல்ல அப்படி காப்பாற்றிருக்க முடியாதுன்னு இப்படி சில பேர் கேட்கறாங்க. இது கேட்டோம்னா எங்கேயும் ஆதாரம் அல்ல செஞ்சிருக்க முடியாதா? அல்ல செஞ்சிருக்க முடியுமா முடியாதாங்கிற பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்படி ஒண்ணு நடந்துச்சா நடக்கலையான்னு பேசிட்டு இருக்கிறோம். அதனால அந்த News எல்லாம் வெளியே பரவலா தெரியல. வெளியே புறப்பட்டு போன பிறகுதான் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு போன பிறகுதான் போயிட்டாங்க போயிட்டாங்கிறது தெரியுமே தவிர அதுக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் வந்து கடற்கரை ஓரமாகவே பிரயாணம் தொடருது. இப்பதான் ஒட்டக பிரயாணம் ஆகுது. இந்த ஒட்டகத்தை அவர் வந்து கொண்டு வந்துடுறாரு, ஒட்டகத்தை கொண்டு வந்துடுறாரு, வழிகாட்டி வந்துடுறாரு. அந்த குகையில இருந்து 3 நாள் கழிச்சு இப்பதான் ஒட்டகத்துல ஏறி என்ன செய்யறாங்க, பிரயாணத்தை தொடர்றாங்க. 3 நாளைக்கு பிறகு மக்காவில இருந்து புறப்பட்டு 3 நாளைக்கு பிறகு. எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த திட்டத்தை எவ்வளவு ரகசியமாக்கிறான்னு பாருங்களேன். மதீனா வாசிகள் கூட இந்த புறப்பட்ட தேதியை தெரிந்து கொண்டு அவங்க 3 நாளைக்கு முந்தைய வந்து வரவேற்க நிக்கிறாங்க. அதனால வந்திருக்கணும். ஒரு 3 நாள் இந்த நேரம் போட்டாங்களே, அது புறப்பட்டு 8 நாளாச்சு, வந்து சேர டைமாச்சு, டெய்லி வந்து 3 நாள் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. அங்க கூட மெசேஜ் பாஸ் பண்ணல. எங்க போறோமோ அங்க கூட இத்தனை தேதி நாங்க வந்து சேருவோம்னு சொல்லல. அவங்க எப்படி முகமது தப்பிச்சு புறப்பட்டாரா அங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அப்ப வெள்ளிக்கிழமை புறப்பட்டா அடுத்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி அவங்க கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. 3 நாள் இதே வேலை. மதீனா வாசல் இருந்து ஏதோ ஒரு சொல்ல வர்றாங்க வர்றாங்கன்னு ஒரு பொருளியா கிடக்குமா, அது பின்னாடி வருது. அப்ப யாருக்கும் தெரியாம அவ்வளவு அழகா ஹிக்மத்தா என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயை நகர்த்தி கொண்டு போறாங்க. இப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது சுராக்கா என்பவர், சுராக்கா பின் ஜாசம் என்பவர், அவர் சொல்றாரு இந்த சம்பவத்தை. இவர் பிற்காலத்துல Islam த்துக்கு வந்து விட்டார். இந்த சம்பவம் நடக்கக்கூடிய நேரத்தில் இவர் வந்து Islam த்துக்கு வரல. இந்த சுராக்கா என்பவரை அவரே சொல்றார், பின்னாடி Islam த்துக்கு வந்த பிறகு சொல்றார் இந்த சம்பவத்தை. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது ஆயிஷா நாயுடைய அறிவிப்பு, புகாரில் வரக்கூடிய அறிவிப்பு தான். காபிர் குறைஷிகளுடைய தூதர்கள் எங்கள்கிட்ட வந்தாங்க. எங்கள்கிட்ட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு 2 பேரையும் கொல்வதற்காக வேண்டி பெரும் தொகை, ஒண்ணு கொல்லணும் இல்லைன்னா உசுரோட பிடிக்கணும், இந்த ரெண்டில் எதை செய்தாலும் பெருந்தொகை தருவதாக எங்களிடத்தில் இருந்தாங்க வந்து சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஆசை காட்டியிருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஊழல் வந்தா புடிச்சு கொடுத்துருவோம், வந்தா நம்ம மாட்டுக்கு பெரிய தொகை, ஒரு Islam த்துக்கு வராத நேரம் தானே. இவர் வந்து அந்த வழியில உள்ளவர். இவர் யாருன்னு கேட்டா, இவர் அந்த வழியில எத்தனை கிராமங்கள் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு கிராமத்துல உள்ளவர். அப்ப இவரெல்லாம் கடந்து தான் போயிருப்பாங்க, இவர் மாதிரி ஆளுகளுக்கு தெரியும்னு சொல்லி இவர்கிட்ட வர்றாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்களுக்கா போய் இந்த மாதிரி 2 பேர் வருவாங்க, வந்தா ஆளை பிடிச்சி வச்சுட்டீங்கன்னா பெரிய தொகை தருவோம், அல்ல கொலை பண்ணிட்டு எங்களை தெரிவிச்சாலும் என்ன செய்வோம், ஒரு பெரிய தொகை தருவோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊரா போய் பேசுறாங்க. அப்படி பேசப்பட்டதுல சுராக்காங்கிறவரும் ஒரு ஆள், இவர்கிட்டையும் பேசிடுறாங்க. பேசின உடனே அப்ப ஒரு ஆளு நாங்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றாரு.
வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, சுராக்காவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேரு கூட ஒரு ஆளும் போற மாதிரி தெரியுது, கடற்கரை விவரமாக ஒரு குரூப் போய்கிட்டு இருக்குது, அது முகமது மாதிரி தான் தெரியுது, முகமது தான் போற மாதிரி, முகமதும் அவருடைய தோழர்கள் மாதிரி தான் எனக்கு விளங்குது, இந்த கடற்கரை ஓரமா போயிட்டு இருக்கான் ஒருத்தன் பார்த்துட்டு ஓடியாந்து சுராக்கா இடத்துல சொல்றான். எப்ப சொல்றான்னு கேட்டா, இவங்க இருக்கும் போத யாரு இந்த குறைஷி கூட்டத்தார்கள் வந்து பேரம் பேசுறாங்கல்ல, ஆளை கொன்னு விடு இல்லைன்னா உசுரோட புடிச்சு தந்துடுன்னு சொல்லி அதை புடிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்.